நாங்கள் ஒரு 10 வசனத்தை குர்ஆனிலே படித்துக் கொண்டால் அதனை பூர்ணமாக படித்து முடித்ததன் பிறகுதான் அடுத்த 10 வசனங்களுக்கு வருவோம். இப்படித்தான் நாங்கள் குர்ஆனை படித்தோம் என்று அப்துல் ரஹ்மான் சுலமி சஹாபாக்கள் சொன்னதாக சொல்வார். அவர் ஒரு தாபி, சஹாபாக்கள் சொன்னதாக சொல்வார். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரத்துல் பக்கராவை 10 வருடங்களாக படித்தார்கள், 8 வருடங்களாக படித்தார்கள் என்று இமாம் மாலிக் முவத்தாவிலே ஒரு ரிவாயத்திலே சொல்கிறார்கள். 8 வருடங்கள் பிடித்தது சூரத்துல் பக்கராவை படித்து முடிப்பது. பாடமாக்குவதற்கல்ல, பாடமாக்குவது 8 வருஷம் அவசியமே கிடையாது. 8 வருடங்கள் பிடித்தது முழு சூரத்துல் பக்கராவை படித்து முடிப்பது. சூரத்துல் பக்கராவை இங்கே வந்து படிப்பவர்களுக்கு விளங்கும் ஏன் அது 8, கொஞ்சமாவது விளங்கும் ஏன் அது 8, எவ்வளவு தூரம் சூரத்துல் பக்கராவினுள்ளே விஷயங்கள் இருக்கின்றன என்று இங்கே வந்து 2 ஒரு கிளாஸில் கலந்து கொண்டவர்களுக்கு விளங்கும். எனவே அந்த இப்னு உமர் அப்படி சொன்னது மிகைப்படுத்தி சொன்ன ஒரு விஷயம் அல்ல, மாற்றமாக அவ்வளவு தூரம் ஆழ்ந்து வாசித்து விளங்குவதற்கு அங்கே இருக்கிறது என்பதுதான் உண்மை. எனவே சஹாபாக்கள் அற்புதங்கள் அல்ல. அல்லாஹ் ஒரு நாளும் அறிவை அப்படியே சும்மா ரசூலுல்லாவுக்கு மட்டும்தான் அல்லாஹ் அறிவை அற்புதமாக கொடுத்தார் அல்லது வஹியாக கொடுத்தார். சஹாபாக்கள் யாரும் நபிமார்கள் அல்ல, அவருக்கு அல்லாஹ் வஹி இறக்கவில்லை. அவர்கள் சொன்ன கருத்துக்கள் தவறும் இருந்தது, சரியும் இருந்தது. சரி அதிகமாக இருந்தது, தவறு கொஞ்சமாக இருந்தது. ஏன்? அவர்கள் மனிதர்களாக இருந்ததற்காக. எனவே இந்த பின்னணியில் தான் நாங்கள் சொல்கின்றோம், இந்த 2 காரணத்தால், ஒன்று சஹாபாக்கள் ஒரு அறிவு பின்னணியிலிருந்து வந்தார்கள். எந்த அறிவு பின்னணியும் இல்லாமல் சஹாபாக்கள் வரவில்லை. ஜாஹிலிய சமூக அமைப்பில் அப்படி அறிவு பின்னணி ஒன்று அவர்களுக்கு இருந்தது. இரண்டாவது, சஹாபாக்களுக்கு குர்ஆனை படிக்கின்ற சந்தர்ப்பமும் ஹதீஸை ரசூலுல்லாஹ்விடத்திலே படிக்கின்ற சந்தர்ப்பமும் ஒரு நீண்ட காலத்துக்கு கிடைத்தது. எனவே இதன் காரணமாக சஹாபாக்கள், ஒரு மாணவன் எப்படி ஒரு யூனிவர்சிட்டியில் போய் 23 வருடங்கள் படிக்கின்றானோ அதே போன்று சில சஹாபாக்கள் 23 வருட காலமே படித்தார். உதாரணமாக Aboo Bakkar(Rali) அவர்கள் 23 வருடமே படித்தார். இன்னொரு சஹாபி 10 வருடம், இன்னொரு சஹாபி 5 வருஷம், இன்னொரு சஹாபி 4 வருஷம், இன்னொரு சஹாபி 8 வருஷம். இப்படி யார் யார் எப்போது இஸ்லாத்தை தழுவினார்களோ அந்த காலத்திலிருந்து ரசூலுல்லாஹ் மரணிக்கின்ற வரையில் தொடர்ந்து அவர்கள் படித்துத்தான் அதன் பிறகுதான் ஃபத்வா சொல்லத் தொடங்கினார்கள், கருத்து சொல்லத் தொடங்கினார்கள், சிந்தனைகள் சொல்லத் தொடங்கினார்கள் என்ற உண்மையை நாங்கள் படிக்கிறோம். எனவே உலகத்திலே ஆக பெரிய ஆசிரியன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆக பெரிய, அதனையும் விட பெரிய ஆசிரியன் அல்லாஹ் தஆலா.
இந்த இரண்டு பேரிடத்திலும் சஹாபாக்கள் 23 வருஷ காலமாக படித்தார்கள். எங்களை போன்று வெறுமனே பாடமாக்கவில்லை. அவர்கள் அரபிகள், அரபியில் விளங்குகின்ற குர்ஆன் அவர்களுக்கு விளங்கும். ரசூலுல்லாஹ் ஒரு அரபி, அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று விளங்கும். எனவே இந்த நீண்ட காலம் அவர்கள் படித்தார்கள். அந்த அறிவு பின்னணியில் தான் சஹாபாக்கள் வந்தார்கள் என்ற உண்மையை நாங்கள் மிகவும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் அற்புதம் அல்ல. எனவே இந்த ரெண்டு பின்னணியில் தான் சஹாபாக்கள் அந்த சாதனைகளை படைத்தார்கள் என்ற உண்மையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பின்னணியில் அக்கால அரசியல் உலகை, அந்த கால அரசியல் உலகை கண்டிப்பாக அரபிகள் அறிந்திருந்தார்கள். ரோம அரசு என்பது என்னது, பாரசீக அரசு என்பது என்னது, சீன அரசு என்ன என்பது என்னது என்பது நிச்சயமாக அரபிகளுக்கு தெரியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த பின்னணியிலிருந்து நாங்கள் இப்போது Aboo Bakkar(Rali) அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதனை பார்ப்போம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் Aboo Bakkar(Rali) அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார். வந்த உடனேயே ஒரு உரை நிகழ்த்துகிறார், ஒரு ஸ்பீச் ஒன்று செய்கிறார். அந்த உரை மிகவும் சுருக்கமானது, மிகவும் சின்னது. ஆனால் எவ்வளவு தூரம் மிக நுணுக்கமாக அரசியல் சிந்தனைகளை சொன்னார்கள் என்பதனை நாங்கள் அந்த உரையிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சாதாரணமாக பார்த்தால் அந்த காலத்து உலகம் மன்னர் ஆட்சி முறை, அது சஹாபாக்களுக்கு நிச்சயமா தெரியும். ரோமாவும் சரி, பாரசீகமும் சரி, சீனாவும் சரி, வேற எங்க போனாலும் என்ன இருந்தது? மன்னர் தான் ஆட்சி செய்தார். மன்னர்கள் எப்போதும் சட்டத்துக்கு அப்பால் பட்டு தான் வாழ்ந்தார்கள். அவர்களை ஒரு நாளும் ஒரு கோர்ட்டுக்கு கொண்டு வர முடியாது. அவர்களை மக்கள் தெரிவு செய்வது கிடையாது. மாற்றமாக அவர்கள் பாரம்பரியமாக தொடர்ந்து வருவார்கள். இதுதான் அரசியல் சூழல், சர்வதேச அரசியல் சூழல் இதுதான். இந்த சூழலில் தான் சஹாபி ஆட்சிக்கு வருகிறார். எனவே அவர் என்ன மனப்பாதுகாப்பு அவருக்கு இருக்க வேண்டும்? அந்த ரோம, பாரசீக, சீன இந்த மன்னர் பரம்பரை அரசியல் சிந்தனை தான் சாதாரணமாக அவருக்கு இருக்க வேண்டும். சூழல் பாதிப்பாக இருந்தால் அதுதான் அவரிடத்திலே இருக்க வேண்டும். அதற்கு மேல்பட்டு அவர் சிந்தித்திருந்தால் கண்டிப்பா எங்கிருந்து சிந்திருக்க வேண்டும்? கண்டிப்பா குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்து தான் அவர் அதனை சொல்லியிருக்க வேண்டும். அந்த பின்னணியில் என்ன சொன்னார்கள் என்பதனை நாங்கள் இங்கே பார்ப்போம். இந்த உரை Aboo Bakkar(Rali) அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு முதலாவதாக பேசிய உரை இது. மிகவும் ஆதாரபூர்வமான ரிவாயத்திலிருந்து நாங்கள் திரட்டி எடுத்தோம். இன்னி உள்ளீத்து அலைக்கும் வலஸ்து பிஹைரிக்கும் ஃபைன் ரஅய்துமூனி அலா ஹக்கின் ஃபஐனூனி வ இன் ரஅய்துமூனி அலா பாத்திலின் ஃபசத்திதூனி அஸ்ஸிதுக்கு அமானா வல் கதிபு கியானா அத்தீஊனி மா அத்தஅத்துல்லாஹ ஃபீக்கும் ஃபைதா அஸைத்துஹு ஃபலா தாஅத லீ அலைக்கும் அலா இன்ன அக்வாக்கும் இந்தி அத்தஈஃப் ஹத்தா ஆஹுதல் ஹக்க மின்ஹு வ அதாஃபக்கும் இந்தி அல் கவி ஹத்தா ஆஹுதல் ஹக்க லஹு லா யதஉ கௌமுனில் ஜிஹாத ஃபீ சபீலில்லாஹ் இல்லா தரபஹுமுல்லாஹு பித்துல் வலா தஷீஉல் ஃபாஹிஷத்து ஃபீ கௌமின் கத் இல்லா அம்மஹுமுல்லாஹு பில் பலா அகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும் என்று ஒரு 5 நிமிஷம் போயும் இருக்காது, ஒரு 2-3 நிமிஷம் போயிடும். ஆனாலும் இதில் சொன்ன விஷயங்களை பாருங்க, எவ்வளவு நுணுக்கமாகவும் கவனமாகவும் Aboo Bakkar(Rali) அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இன்று நாங்கள் சொல்கின்ற அரசியல் சிந்தனை, ஜனநாயக சிந்தனை, ஒரு ஆட்சியாளன் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற இந்த உண்மை எல்லாமே Aboo Bakkar(Rali) எங்கிருந்து பெற்றார்கள்? அப்படி எங்குமே உலகத்தில் எங்குமே அப்படி இருக்கவில்லை. எந்த மன்னரும் கோர்ட்டுக்கு வரமாட்டார், எந்த மன்னனையும் மக்கள் நியமிப்பதில்லை. அப்ப எங்கிருந்து பெற்றார் Aboo Bakkar(Rali) இந்த கருத்து? Aboo Bakkar(Rali) ஆட்சிக்கு வந்தார். நியமித்த உடனே அடுத்த நாள் காலையில சாமரெல்லாம் தூக்கி கொண்டு ரோட்ல போறார். வழியில உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கண்டு எங்க போறீங்கன்னு கேட்டார். இல்ல, நான் தொழிலுக்கு போறேன், சந்தை போறேன். சந்தை போறீங்க, நீங்க கலீஃபாவை நியமிச்சவ நேத்து இன்றைக்கு சந்தை போனா யார் பார்க்கறது? இவர் Aboo Bakkar(Rali) என்ன கேட்டாங்கன்னா, அப்ப நான் எப்படி வாழ்றது, நான் சம்பாதித்தானே வாழணும். ஏன் இப்படி சொன்னாங்க? தெரியாமல சொன்னார்கள். அவருக்கு நல்லா தெரியும் பாரசீக மன்னன் எப்படி வாழ்கிறான், ரோம மன்னன் எப்படி வாழ்கிறான்னு தெரியும். எனவே அந்த வகையாகத்தான் இஸ்லாமிய ஆட்சியும் இருக்கிறது என்றால் அவருக்கு தெரியும் ஒரு மாளிகையில் அழகா வாழலாம். அவர் என்ன யோசித்தார் என்றால், இந்த ஆட்சி செய்வது என்பது ஒரு சேவை, ஒரு சேவை. சேவைக்கு காசு எடுக்கலாமா, பணம் எடுக்கலாமா? அதை அவரால் சீரணிச்சு கொள்ள முடியாது. தொழில் செய்து சம்பாதிக்கலாம், சரி, பொருளை விற்று அல்லது ஒருவருடைய தோட்டத்தில் போய் உழைத்து சம்பாதிக்கலாம், சரி. ஆனால் ஒரு சேவைக்கு காசு எடுக்கலாமா?
என்று Aboo Bakkar(Rali) அவர்களால் அதனை சகித்துக் கொள்ள முடியவில்லை. எனவேதான் அவர்கள் வியாபாரம் செய்வதற்கு போனார். இல்லாவிட்டால் மன்னர் ஆட்சியை பற்றி தெரியாமல், ஆட்சியை பற்றி எதுவும் தெரியாதவர் அல்ல Aboo Bakkar(Rali) அவர்கள். எனவே இந்த பின்னணியில் தான் நாங்கள் பார்க்கிறோம் எவ்வளவு தூரம் அழகாக Aboo Bakkar(Rali) அவர்கள் இந்த கருத்தை சொல்கிறார்கள் என்பதனை நாங்கள் இப்போது மொழிபெயர்ப்போடு சேர்த்து அதனோடு சேர்ந்த சுருக்கமான விளக்கங்களோடு சேர்த்து நாங்கள் இப்போது பார்ப்போம். முதலாவது இந்த ரிவாயத்துகள் மிகவும் ஆதாரபூர்வமான ரிவாயத்து. இப்னு கசீர்ல அல் பிதாயா உன் நிஹாயா இப்னு கசீர் அவங்களோட புத்தகத்தில் வரக்கூடியது. இப்னுல் அசீர்ட அல் காமில் ஃபில் ஃபித்தாரீஃப் என்ற புத்தகத்தில் வரக்கூடிய சீரத் இப்னு ஹிஷாம் வரக்கூடியது. இது ஆதாரபூர்வமான ரிவாயத்துன்னு சொல்றதுல சந்தேகம் கிடையாது. இந்த புத்தகங்களில் வரக்கூடிய மிச்சம் ஆதாரபூர்வமான ரிவாயத்து தான் இது. எனவே இதுல இட்டுக்கட்டப்பட்டது பலவீனமான ரிவாயத்து எதுவும் கிடையாது. எனவே அந்த வகையில நாங்க இப்ப இதை ஒவ்வொன்றாக பார்ப்பதற்கு வரும். முதலாவது இந்த உரையில முதலாவது வசனம், அதாவது இன்னி உள்ளீத்து அலைக்கும் என்று ஒலஸ்து பி ஹைரிக்கும் என்று Aboo Bakkar(Rali) சொல்கிறார். நான் உங்கள் மீது நியமிக்கப்பட்டுள்ளேன், நான் உங்களில் சிறந்தவன் அல்ல. என்ன சொல்ல வராங்க? என்ன சொல்ல வராங்கன்னா, அதிகாரம் சமூகத்திடம் இருக்கிறது, என நான் உங்களால் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். இப்படி மன்னன் சொல்றேன், இப்பதான் அப்படி சொல்றேன், மக்களை உங்களால் நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன், அதிகாரம் மக்களே உங்களிடம்தான் இருக்கிறது, என்னிடம் அல்ல என்று Aboo Bakkar(Rali) இந்த வசனத்தினுடைய உள்ளி தூ அலைக்கும், நான் உங்கள் மீது நியமிக்கப்பட்டிருக்கின்றேன், ஆட்சியாளனை தெரிவு செய்கின்ற உரிமை உங்களிடம் இருக்கிறது, அதிகாரம் உங்களிடம் தான் அடிப்படையில் இருக்கிறது, நீங்கள் என்னிடம் அந்த அதிகாரத்தை இப்போது தந்திருக்கிறீர்கள் என்று Aboo Bakkar(Rali) இதனை சொன்னார். இது முதலாவது விஷயம். இது ஒரு நாளும் அந்த காலத்து பிரயோகம் அல்ல. அந்த காலத்து மன்னர்கள் இப்படி ஒரு நாளும் சொல்ல மாட்டார்கள், இன்றே சொல்ல மாட்டார்கள், இன்று இருக்கிற மன்னர்களும் கூட சொல்ல மாட்டார்கள். எனவே இது முதலாவது விஷயம். இரண்டாவது என்ன சொல்ல வந்தார்கள்? சட்டத்துக்கு முன்னால் ஆட்சியாளனும் சரி ஆளப்படுவோனும் சரி சமன். ஒலஸ்து பி ஹைரி, உங்களில் நான் சிறந்தவன் அல்ல, உங்களை விட மேலாக நான் ஈக்கல். நானும் நீங்க யாரும் எனக்கு எதிராக வழக்கு போட்டா கோர்ட்டுக்கு வருவோம், நானும் நீங்களும் சமந்தான். நாங்க தக்குவால நான் கூட குறைய என்ற விஷயம் அது அல்லாஹ் பொறுத்தது.
உலகத்துல நானும் நீங்களும் சமம். ஒலஸ்து பிகைரி, உங்களை விட நான் உயர்ந்தவன் அல்ல, உங்களில் சிறந்தவன் அல்ல நான். நானும் நீங்களும் உண்மையில சமந்தான். சட்டத்துக்கு முன்னால் ஆட்சியாளன் ஆட்சி கொடுப்படுவோம், எல்லோரும் சமனே. இதை எப்ப சொல்லுவோம்? இப்பதான் சொல்லுவோம். சட்டத்தின் ஆட்சி என்று இன்றைக்கு தான் அந்த பிரயோகத்தை சொல்லுவோம். இன்றைக்கு அரசியல் சிந்தனையில சொல்லுவார்கள் சட்டத்தின் ஆட்சின்னு சொல்லுவோம். இந்த குறிப்பிட்ட நபருடைய ஆட்சி அல்ல, சட்டத்தின் ஆட்சின்னு சொல்லுவார்கள். இந்த கருத்தை தான் Aboo Bakkar(Rali) அவர்கள் அவர்களுடைய வார்த்தையில சொன்னார்கள், ஒலஸ்து பிகைரி, நீங்க என்ன நியமிச்சீங்க ஆட்சியாளனா அப்படின்றா பொருள் நான் உங்களோட மேலாயிட்டேன்னு கருத்து இல்லை, உங்களுக்கு மேலால போயிட்டேன்னு கருத்து இல்லை, நானும் நீங்களும் சமந்தான். ஒலஸ்து பிகைரிக்கும் என்று சொன்னாங்க. திரும்ப என்ன இன்னும் என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், எனக்கு தனி அந்தஸ்து உண்டு இல்லை, எனக்கென்று தனியான ஒரு அந்தஸ்து இல்லை, நான் உங்களோட பெரிய ஆள் இல்லை, மக்களை விட்டு வேறுபட்டு நான் உயர்ந்து நிற்கிற ஆளும் இல்லை, நானும் நீங்களும் ஒன்றுதான், நீங்க எனக்கு கூட பொறுப்பு தந்திக்கிறீங்க, அவ்வளவு. பின்னால காலப்பிரிவுல உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த வார்த்தை இன்னும் கொஞ்சம் விலகப்படுத்தி சொன்னார்கள், லஸ்து பிகைரிக்கும் வலாக்கின்னி அஸ்கலுக்கும் ஹிம்லன், நான் உங்களை விட சிறந்தவன் அல்ல, ஆனா என்ன வித்தியாசம் என்றா உங்களை விட பாரத்தை கூட சுமந்தவன், கூடுதலாக பாரம் சுமந்தவன், அதான் வித்தியாசம். லஸ்து பிகைரிக்கும் வலாக்கின்னி அஸ்கலுக்கும் ஹிம்லன் என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் பின்னால காலப்பிரிவு அஞ்சாவது கலீஃபா நாங்க சொல்லுவோம் சொன்னார். நான் உங்களில் சிறந்தவன் அல்ல, என்ன உங்களுக்கும் எனக்கு வித்தியாசம் என்றா உங்களை விட கூட பாரத்தை சுமந்துட்டேன், அதான் எனக்கு உங்களுக்குள்ள வித்தியாசம். நீங்க ஒவ்வொரு ஆளும் தனித்தனியே போய் அழகா தூங்கலும் எனக்கு தூங்கலும், முழு சாம்ராஜ்யமும் என் தலை மேலாளி, அப்படி ஒரு பாரத்தை சுமந்தவன் தான் நான். இந்த கருத்தை தான் உமர் Aboo Bakkar(Rali) சொன்னார்கள், நான் உங்களில் சிறந்தவன் அல்ல, ஒரு நாளும் எனக்கும் உங்களுக்கும் இருக்கிற வேறுபாடு எந்த வேறுபாடும் உண்மையிலே அப்படித்தான் வாழ்ந்தார். 4 சஹாபாக்கள் வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்த்தால் இவர் ஆட்சியாளன் இவர் ஆட்சியாளனை விட்டு வேற ஆள் பிரிச்சு பார்க்க இயலாத மாதிரி தான் அவருக்கு வாழ்ந்தார். எந்த விதமான வேறுபாடு வித்தியாசமும் இல்லாமல் தான் அவருக்கு வாழ்ந்தார். இந்த அதிகார மனப்பாங்கு என்றது அறவே இல்லாமல் போனது. இன்றைக்கே அதை இல்லாமக்கிறது பெரும் கஷ்டம். ஆனா இன்றைக்கு அதிகார மனப்பாங்கு ஒரு பிரதமரை ஜனாதிபதி சந்திக்கிற எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் Aboo Bakkar(Rali) உமர் காலத்துல அப்படி இருக்க. இப்படின்னா நீங்க கவனமா விலகிக் கொள்ளணும். இது Aboo Bakkar(Rali) உமர் உலகம் முழுக்க இருந்த ஒரு வழக்கு அல்ல. ஒரு நாள் ரோம மன்னனை, அந்த காலத்து ரோம மன்னனை அல்ல அந்த காலத்து இந்திய மன்னனை சாதாரண ஒரு மனுஷனுக்கு சந்திக்கலுமா? ஒரு நாள் சந்திக்கல.
இன்றைக்கு மேல அது அன்றைக்கு மேல. ஆனா இஸ்லாமிய வழக்குல மட்டும் அது மிக இலகுவாக இருக்கும். இஸ்லாமிய சட்டத்தில் விசேட நீதிமன்றங்கள் இல்லை. மன்னரை பிரதமரை விசாரிப்பதற்கு, ஜனாதிபதியை விசாரிப்பதற்கு பார்லிமெண்ட் பெரும்பான்மை ஓணும் அப்படின்னு ஒன்று இஸ்லாத்து. ஒரு சாதாரண மனுஷன் வைத்து வழக்கு போட்டா அவர் வரணும், கோர்ட்டுக்கு வந்தாகணும். வந்தார்கள், அலி ரலியல்லாஹு வந்தார்கள், ஏனைய சஹாபாக்கள் வந்தார்கள், வழக்கு போட்டா வந்தார். விசேட வழக்கு மன்ற நீதிமன்றம் அவர்களுக்கு கிடையாது. ஏன்? ஒலஸ்து பிஹைரி, சும்மா சொன்ன வார்த்தை அல்ல. போலியா பேசுவோம், முகத்துதிக்கா உங்களை விட நான் பெரிய ஆள் இல்லைன்னு சும்மா சொல்லுவோமே, அதான் அதற்கு அப்படியே சட்ட முக்கியத்துவம் இருந்தது. எனவே ஒலஸ்து பிஹைரிக்கு, உங்களை விட நான் உயர்ந்தவன் அல்ல, அந்தஸ்திலேயும் கூட இல்லை, சட்டத்தில் எல்லோருமே சமன். எனக்கு தக்குவா கூட இருக்கும், நான் அறிவுல கூட இருப்பேன், அது அல்லாஹ்விடத்தில் உள்ள ஒரு விஷயம் என்றுதான் Aboo Bakkar(Rali) அவர்கள் இங்கே சொன்னார். அடுத்து என்ன சொன்னார்கள் என்றால், என்னை சத்தியத்தில் கண்டால் எனக்கு உதவுங்கள். இந்த என்ன பொருள், என்ன சொல்ல வராங்க? ஆட்சி விடயங்களில் சமூகத்துக்கு பங்கு இருக்கிறதுன்னு சொல்றாங்க. சத்தியத்தில் என்னை கண்டால் உதவுங்கள். நாம் மட்டும் ஆட்சி செய்யல, நீங்களும் சேர்ந்துதான் ஆட்சி செய்யறீங்க. இதுவும் இன்றைக்குள்ள கருத்து. மன்னர் விற்பதான சட்டம் அப்படி அல்ல. Aboo Bakkar(Rali) சொல்றாங்க, அப்படி இல்லை. சத்தியத்தில் என்ன கண்டால் சும்மா அப்படி பார்த்து நீக்காங்க, எனக்கு உதவி செய்யும், நீங்களும் சேர்ந்துதான் ஆட்சி செய்கிறீங்க. அப்படின்னா ஷூராவின் ஊடாக, நீங்க சொல்ற ஆலோசனைகள் ஊடாக, நீங்க சொல்ற அபிப்பிராயங்கள் ஊடாக தான் நான் ஆட்சி செய்வேன். தவிர ஒரு நாளும் நான் தனி அதிகாரம் கொண்டவன் அல்ல, எனக்கு நீங்கள் உதவுங்கள் சொல்றாங்க. ரெண்டாவது சொல்றாங்க, அசத்தியத்தில் என்னை கண்டால் சீர்படுத்துங்கள். அப்படின்னா கருத்துனா, ஆட்சியாளனை விசாரிக்க முடியும், ஆட்சியாளனை கண்காணிக்க வேண்டும், ஆட்சியாளனை விமர்சிக்க முடியும். இது எல்லாமே சொல்றாங்க. இன்றைக்குத்தான் நாங்க சொல்லுவோம், ஆட்சியாளனை விசாரிக்கலுமா? விசாரிக்கலும். ஆட்சியாளனை விமர்சிக்கலுமா? விமர்சிக்கலும். ஆட்சியாளனை கண்காணிக்கலுமா? கண்காணிக்கலும். இது ஜனநாயக கருத்து என்று நாங்கள் இன்றைக்கு சொல்லுவோம். அதனால எதிர்கட்சி ஒன்றை வச்சிருக்கோம், அல்லது நீதிமன்றங்களை வச்சிருக்கோம். ஆனாலும் இன்றும் கூட ஆட்சியாளன் லேசில விசாரிக்கலும் தான். ஆனா மிகவும் கஷ்டம் என்று எங்களுக்கு தெரியும். அரசியல் யாப்பு குழப்பங்கள் எத்தனை இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். எனவே ஆனால் Aboo Bakkar(Rali) சொல்றார்கள், அசத்தியத்தில் என்னை கண்டால் சீர்படுத்துங்க. இந்த பொருள் என்னது? நீங்க கண்டிப்பா நீங்க பிழையில் இருக்கிறீங்க, அசத்தியத்தில் இருக்கிறீர்கள், இந்த தவறு செய்தீர்கள் என்று சொல்லுங்கள். என்ன கண்காணியுங்கள், என்னை விசாரியுங்கள், என்னை விமர்சியுங்கள், இந்த உரிமை உங்களுக்கு இருக்கிறது என்று Aboo Bakkar(Rali) அவர்கள் எளிமையான வசனங்கள்ல சொல்கிறார். இந்த எளிமையான வசனங்கள் அந்த காலத்து அரசியல் உலகத்திலேயே இல்லாத வசனங்கள்.
இந்தியாலேயோ பாரசீகத்திலேயோ எந்த நாகரீகம் படைத்தது என்று சொல்லக்கூடிய எந்த சாம்ராஜ்யத்திலேயும் இல்லாத வசனம் தான். எந்த மன்னனும் இப்படி சொல்வது கிடையாது. அந்த காலத்தில் மன்னன் எப்பவுமே சட்டத்துக்கு அப்பால் பட்டான். எங்கிருந்து சொன்னார்கள் Aboo Bakkar(Rali) அவர்கள்? குர்ஆனும் ஹதீஸும். நேரடியாக குர்ஆனையும் ஹதீஸையும் கொண்டு வந்து சொல்லாவிட்டாலும் கூட அவங்க சொன்ன கருத்தார் எங்கிருந்து வேற எங்கிருந்து படித்தார்? ரசூலுல்லாஹ்வுடைய பாடசாலையில் தான் அவர்கள் படித்தார்கள். எனவே இன்று நாங்க சொல்லக்கூடிய எதிர்கட்சி அமைப்பு ஏன் தேவை? ஜனநாயகத்தை படிக்கிறவங்க எல்லாரும் ஏன் எதிர்கட்சி அமைப்பு தேவைன்னு சொல்லுவாங்க. அப்பதான் தனி மனிதனால் ஒரு ஆட்சியை விமர்சிப்பது மிகவும் கஷ்டம். ஒரு ஆட்சியை திருத்துவது ஒரு தனி மனிதனால் கஷ்டம். எனவே எதிர்கட்சி அமைப்பு இருந்தால்தான் ஒரு ஆட்சியாளனை விமர்சிப்பது, அவன் பிழை செய்தால் அவனை கீழே இறக்குவது சாத்தியமாகுமார். இந்த கருத்தை தான் Aboo Bakkar(Rali) அவர்கள் இந்த வசனத்தினூடாக சொன்னார்கள். அடுத்தது நாலாவது, உண்மை அமானிதம், அஸ்ஸிதுக்கு அமான், அல் கதிபு ஹியான். அடுத்த Aboo Bakkar(Rali) அவர்களோட வசனம், உண்மை அமானிதம், பொய் பேசுவது துரோகம் சொன்னார்கள். என்ன இதுல சொல்ல வராங்க? அதாவது ஒரு ஆட்சியாளனாக இருப்பவன் ஆட்சி பற்றிய உண்மைகளை சொல்வது அவன் மீது இருக்கிற ஒரு பெரிய ஒரு பொறுப்பு, அமானிதம். அவன் சமூகத்துக்கு உண்மையை சொல்லுவான். ஆட்சி இப்படித்தான் நடக்கிறது, இந்த அரசோடு நான் இந்த உடன்பாட்டுக்கு வந்திருக்கிறேன், ஆட்சியுடைய நிர்வாக ஒழுங்கு இப்படித்தான் இருக்கிறது, என்னுடைய ஆட்சியில் இன்னின்ன ஆட்கள் தான் இருக்கிறார்கள் என்று உண்மையை பேசுவது பெரிய ஒரு அமானிதம். மக்களுக்கு பொய்யை சொல்லி சொல்லி ஏமாற்றுவது மிகப்பெரிய ஒரு துரோகம், ஒரு சமூக துரோகம். ஆட்சி பற்றிய பொய்களை சொல்வது, ஆட்சியுடைய பொருளாதாரம் பற்றி பொய்களை சொல்வது, இராணுவம் பற்றிய பொய்களை சொல்வது, அடுத்த நாடுகளோடு உடன்பாடுகளை பற்றிய பொய்களை சொல்வது, நாடு உண்மையில் அபிவிருத்தி அடைந்திருக்கிறதுவா இல்லையா என்பது பற்றிய பொய்களை சொல்வது, நாட்டுடைய கல்வி நிலையை பற்றிய நிறைய பொய்களை அவிழ்த்து விடுவது பெரும் துரோகம். அல் கதிபு ஹியானான்னு சொன்னாங்க. அந்த சொற்பிரயோகத்தை பாருங்க, அல் கதிபு ஹியான், சமூகத்துக்கு செய்கின்ற துரோகம் என்று Aboo Bakkar(Rali) அவர்கள் சொன்னார். எனவே ஒரு ஆட்சியாளனுக்கு இருக்க வேண்டிய ஆக முக்கியமான ஒரு பண்பைத்தான் சொன்னார். ஆட்சி எப்பொழுதும் மக்களிடத்தில் உண்மையை பேச வேண்டும். அது அந்த ஆட்சியாளன் மீது அல்லது அந்த அரசாங்கத்தின் மீது இருக்கின்ற ஒரு பெரிய ஒரு பொறுப்பு. அதற்கு மாற்றமாக பொய்யை சொன்னால் அது சாதாரண ஒரு குற்றம் அல்ல. ஒரு சாதாரண மனுஷன் சொல்கின்ற பொய் ஒரு சாதாரண குற்றம். ஆனால் ஒரு ஆட்சியாளன் சொல்கின்ற ஒரு பொய் துரோகம், ஒரு சமூக துரோகம் என்று Aboo Bakkar(Rali) மிச்சம் அழகாக சொன்னார். உண்மையிலே அதான் உண்மை. ஒரு பெரிய ஒரு சமூக துரோகம். நாடு வளரல்ல, அபிவிருத்தி அடையல, வீழ்ச்சி அடைஞ்சுன்னு போகுது.